மூணாறில் உள்ள குண்டலை எஸ்டேட் புனித அன்னை வேளாங்கண்ணி தேவாலயத்தில் சிறப்பான முறையில் திருவிழா கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இரண்டு நாட்களாக நடைபெற்ற திருவிழாவில் ஏராளமான விசுவாசிகள் பங்கெடுத்தனர்.
இடுக்கி மாவட்டத்தில் உள்ள மூணார் பகுதியில் அமைந்துள்ள குண்டலை புனித அன்னை வேளாங்கண்ணி தேவாலயத்தின் ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இரண்டு தினங்களாகத்தான் திருவிழா நடைபெற்றது. திருவிழாவில் தியானங்களை மிக சிறப்பாக பூப்பாறை சேர்ந்த இம்மானுவேல் பிரேயர் குரூப் தலைமையில் நடத்தினர். இருபத்தி ஐந்தாம் தேதி சாண்டோஸ் காலனியிலிருந்து கொண்டு வரப்பட்ட அன்னை வேளாங்கண்ணியின் கொடி தாளமேள கோஷங்களுடன் தான் தேவாலயத்துக்கு கொண்டு வரப்பட்டது. மாலை ஆறு நாற்பத்தி ஐந்துக்கு கொடியேற்றப்பட்டு புனித கொடியை பங்கு தந்தை அலெக்ஸ் பிலிப், பங்கு தந்தை அலெக்சாண்டர், துணை பங்கு தந்தை டிண்டோ தலைமையில் கொடியேற்றினர். இரவு ஏழு மணிக்கு ஆடம்பர திருப்பலி நடைபெற்றது. திருப்பலியில் சிறப்பு விருந்தினராக ஆண்டனிராஜ் கன்னிச்சேரி கல்லார் பங்கு தந்தை பங்கெடுத்தார். இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு ஜெபமாலை பிரார்த்தனைகளுடன் திருவிழாவுக்கு துவக்கம் குறிக்கப்பட்டு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக விக்டர் மேஜர் அவர்கள் பங்கெடுத்தனர். காந்தலூர் தேவாலயத்தில் இவர் தற்பொழுது பணியாற்றி வருகிறார். திருப்பலி முடிந்தவுடன் மாதாவின் திரு சொரூபங்கள், புனித அந்தோனியாரின் திருச்சுரூபம் தீர்த்தமலை சாலை வழியாக குண்டலை லோயர் டிவிஷன் பவனியாக வரப்பட்டது. இந்த ஊர்வலத்திலும் ஏராளமான கிறிஸ்தவ விசுவாசிகளும் பொதுமக்களும் பங்கெடுத்தனர். இறுதியாக அன்னதானம் வழங்கப்பட்டு திருவிழாவின் நிறைவாக மாதாவின் புனித கொடி இறக்கப்பட்டது. News bureau, Munnar.